ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். 5/4/2025 இன்றைய தினம் அசோக அஷ்டமி. பங்குனி மாத அமாவாசை திதி முடிந்த பிறகு வரக்கூடிய 8வது நாள் வளர்பிறை அஷ்டமி திதி. இந்த நாளில் நாம ராமரையும் சீதாதேவியையும் நினைத்து இறை வழிபாடு செய்தால் நம்முடைய துன்பங்கள் விலகும், சந்தோஷம் படிப்படியா உயரும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த நாளுக்கு அப்படி என்ன விசேஷம் வந்து இருக்கிறது? ராமருக்கும் சீதைக்கும் இந்த அசோக அஷ்டமிக்கும் என்ன சம்பந்தம்? ராமர் சீதைக்கும் இந்த அசோக அஷ்டமிக்கும் என்ன சம்பந்தம்? கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த தினம்தான் அஷ்டமி, ராமர் அவதரித்த தினம் நவமி. இந்த அஷ்டமி திதியில ராமரை வழிபாடு செய்ய சொல்வதற்கு உள்ள இந்த அஷ்டமி திதியில் ராமரை வழிபாடு செய்ய சொல்வதற்கு என்ன உள்நோக்கம் இருக்கும்? இதை பற்றியெல்லாம் நீங்க தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. சீதா தேவியை ராவணன் கடத்தி சென்று இலங்கையில் சிறை வைத்தது அசோகவனத்தில் தான். அசோகவனம் அப்படின்னா மருதாணி செடி நிறைந்த வனம் அப்படின்னு அர்த்தம். மருதாணிக்கு சமஸ்கிருதத்துல அசோகா அப்படின்ற பெயரும் வந்துட்டு இருக்கு. சீதாதேவி அவர்கள் அசோகவனத்துல கணவனை பிரிந்து கஷ்டப்பட்டு துன்பத்தில் துயரத்தில் ஆழ்ந்திருந்தப்போ இந்த மருதாணி செடி தான் தன்னுடைய இலைகளையும் பூக்களையும் சீதாதேவியின் மேல் உதிர வைத்து அவர்களுக்கு ஆறுதல் சொன்னதா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ராமர் ராவணனோடு போர் புரிந்து சீதையை மீட்டதுக்கு அப்புறமா சீதாதேவி தனக்கு ஆறுதல் சொன்ன இந்த அசோக செடிகளுக்கு, அதாவது மருதாணி செடிகளுக்கு ஒரு வரத்தை கொடுத்ததாகவும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இது நம்மள நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். சீதாதேவி மருதாணி செடியை பார்த்து கேட்கிறாங்க, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், நான் தருகிறேன் அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. அதுக்கு அந்த மருதாணி செடி என்ன சொன்னது தெரியுமா? இதே போல ஒரு துன்பம் சீதாதேவி வனவாசத்துல அனுபவித்தது போல ஒரு துன்பம் வேறு எந்த பெண்ணுக்கும் வரவே கூடாது, அதற்காக எனக்கு நீங்கள் வரம் அருள வேண்டும் அப்படின்னு வந்து கேட்டதா சீதாதேவி அந்த மருதாணி செடிக்கு இந்த வரத்தை வந்து கொடுத்திருக்காங்க. யார் இந்த மருதாணி இலைகளை பறித்து தங்களுடைய கையில் வந்து வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் வந்து கிடைக்கும். அந்த பெண்களுக்கு மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைக்கும். அது மட்டுமல்லாம இந்த மருதாணிய கையில வந்து வச்சுக்கிட்டா கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூன்யம் வந்து ஏற்படும். அதாவது ராமர் சீத்தையை போல கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ்வார்கள் அப்படின்றதுதான் இதற்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய அர்த்தம். அதனாலதான் வட மாநிலங்கள்ல திருமணத்துக்கு முன்பு மெகந்தி விழா அப்படின்னு ஒண்ணு வந்து நடத்தப்படும். இது கணவன் மனைவி இறுதி வரை ஒன்றாக இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான். அது மட்டுமல்லாம ஒவ்வொரு விசேஷத்துக்கும் அவர்கள் இந்த மருதாணிக்கு முக்கியத்துவம் கொடுத்து தங்களுடைய கையில் வந்து வச்சுப்பாங்க. பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் இந்த மருதாணியை கையில் வச்சுப்பாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த சம்பவம் நடந்த நாள் சீதாதேவி மருதாணி செடிக்கு இந்த வரத்தை கொடுத்த நாள் தான் இந்த பங்குனி மாத வளர்பிறை அஷ்டமி திதி. சோகம் என்றால் கவலை, கஷ்டம், துன்பம் அப்படின்னு அர்த்தம். அசோகம் என்றால் துன்பம் இல்லாத வாழ்க்கை அப்படின்னு அர்த்தம். இப்ப புரியுதா இந்த அசோக அஷ்டமிக்கான அர்த்தம்? இன்று யார் ஒருவர் சீதாதேவியை நினைத்து மருதாணி இலைய தங்க கைகள்ல வந்து வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் வந்து கிடைக்கும்.
கணவனை விட்டு ஆயுள் முழுவதும் பிரியாமல் வாழக்கூடிய பாக்கியம் வந்து கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும் இன்றைய தினம் பிரார்த்தனை வந்து பண்ணிக்கலாம். திருமணமாகாத பெண்கள் கையில மருதாணியை வச்சுக்கிட்டா நல்ல கணவர் அமைய பிரார்த்தனை வந்து கிடைக்கும். இது மட்டுமல்லாம வேற என்ன பரிகாரம் பண்ணலாம்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த நாள்ல மருதாணியை சுமங்கலி பெண்களுக்கு தானமா வந்து கொடுக்கலாம். மருதாணி செடியை வீட்டுல நட்டு வளர்க்கலாம். வீட்டுல இடம் இல்லை அப்படின்னா கோவில்லையோ வேறு ஏதாவது ஒரு இடத்திலோ மருதாணி செடியை நட்டு தண்ணீர் ஊற்றி வளர்க்கிறது உங்க வீட்டுக்கு சுபிட்சத்தை தரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால இந்த நாளை பெண்கள் வந்து தவற விடாதீங்க. அனைவருமே கைகளில் வந்து மருதாணி வந்து வச்சுக்கிட்டு சீதா தேவியோட முழு அருளை பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.